Nee Naan Kaadhal சீரியலை பொறுத்தளவு இன்னைய எபிசோட்ல சுந்தரி அணுவுக்கு வேலை மேல வேலையா கொடுத்து ரொம்பவுமே கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. தன்னோட துணியெல்லாம் மடிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் துணியை களைச்சி விட்டுட்டு ஏன் இன்னும் மடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அணுவை பிடிச்சி சுந்தரி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு அப்புறம் வந்து எல்லாருமே ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது anu abi இவங்களோட பெரியம்மா பொண்ணோட என்கேஜ்மெண்ட் இருக்கு இல்லையா, இந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக இங்க ஆபீஸ்ல ராகவுக்கு மீட்டிங் போய்கிட்டு இருக்கு. லாவண்யா பயங்கரமா சில திட்டங்கள்லாம் போட்டு வச்சிருக்காங்களாட்டுக்கு. ஏன்னா ராகவை இங்க இருந்து போகவே விடக்கூடாது, அபியோட அந்த ஃபங்க்ஷனுக்கு போக விடக்கூடாது அப்படிங்கறதான லாவண்யா சுந்தரி முரளியோட திட்டமா இருக்கு. இங்க ஆகாஷ் போன் பண்ணி raghav எப்ப வருவார்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஃபோன் பண்றாங்க. ஆனா raghav எடுக்கவே இல்லை. லாவண்யா ஃபோன் வர்றதை பார்த்துட்டு அப்படியே கட் பண்ணி விட்டுறாங்க வேணும்னு. அதுக்கப்புறம் ஆகாஷ் அங்க இருக்கிற வந்து செக்யூரிட்டி வார்ட் பாய்க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கேட்கறாங்க. அப்ப லாவண்யா இருந்துகிட்டு இன்னும் மீட்டிங் முடியலன்னு சொல்லு, யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு raghav சொன்னதா சொல்லு அப்படின்னு சொல்லி விடுறாங்க. அவரும் அதே மாதிரியே சொல்லிடுறாப்ல. ரொம்ப நேரம் இங்க வெயிட் பண்ணி பாக்குறாங்க, வரவே இல்லை. இதனால வந்து anu நீ மட்டும் போயிட்டு வா, நீ இவங்களெல்லாம் அழைச்சிக்கிட்டு போயிட்டு வா, நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா anu இருந்துகிட்டு இல்ல இல்ல நீ வரலன்னா நானும் போக மாட்டேன் அப்படின்னு அணுவும் அங்கேயே இருக்கிறாங்க. இப்ப வேற வழியே இல்ல, abi வெயிட் பண்ணி தான் ஆகணும். இங்க மீட்டிங்கும் வந்து பாத்தீங்கன்னா காரசாரமா தான் போகுது. கடைசியா இன்வெஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா பிராண்ட் நேமை மாத்த சொல்றாங்க. ஆனா raghav இருந்துகிட்டு பிராண்ட் நேம் எல்லாம் மாத்தவே முடியாது அப்படின்னு நீங்க என்ன அட்வான் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாரு. மீட்டிங் முடிஞ்சிருது. அச்சச்சோ மீட்டிங் முடிஞ்சா வீட்டுக்கு போயிடுவானே அப்படின்னு சொல்லி இங்க லாவண்யா இன்னொரு திட்டம் போட்டு வச்சிருக்காங்க இல்லையா, அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேக்டரிக்குள்ள வந்து ஒரு மூணு பேர் தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன தகராறு அப்படின்னா அவங்களோட ஃபேக்டரியில இருக்கிற சாய கழிவுலாம் அவங்க ஊருக்குள்ள வருது அப்படிங்கிற மாதிரி. அந்த ஃபேக்டரியை பார்த்துக்கிட்டு இருக்கிறது லாவண்யா தான். லாவண்யா தான் ஏதோ ஒரு பிராடுத்தனம் பண்ணி இப்படி பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ராகவ இந்த இடத்த விட்டு இப்பொழுதுக்கு போக விடக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களோட எண்ணமா இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.